ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நடந்த எல்லாவற்றை பற்றியும் என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏனென்றால் எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பவன் நான் அல்லவா? இது எனக்கு நடக்குமா, இது எனக்கு நடக்காதா என்ற யோசனைகளை பிறரிடம் சென்று கேட்டுக்கொண்டே இருக்காதே. நடக்க வேண்டுமா நடக்க கூடாதா என்றும் முடிவெடுப்பவன் நான். நானே இங்கு சர்வாதிகாரி. சகலமும் என்னுள் அடங்கியே இருக்கும். இந்த சர்வாதிகாரியை அப்பாவாக பெற்ற நீ எதற்காக கலங்கிக் கொண்டே இருக்கிறாய்? நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளராக இருதயத்தில் அமர்ந்திருக்கிறேன். இந்த உலகில் கண் அசையும் அசைவற்ற சர்வ ஜீவ ராசிகளையும் நானே அரவணைக்கின்றேன். இந்த பிரபஞ்சம் என்னும் தோட்டத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டி வைப்பவன். எல்லா வர்க்கங்களின் மூல மாதா நானே. நானே எல்லா உணர்ச்சிகளையும் உந்துபவன். நானே இங்கு சர்வாதிகாரி. ஒரு முறை நடக்கும் என்று நான் வாக்களித்து விட்டால் அது சர்வ நிச்சயமாக நடக்கும். இது நடக்க போவதில்லை, இது நடக்க தேவையில்லை என்று முடிவெடுத்து விட்டால் அது நடக்காது. ஏனென்றால் மீண்டும் கூறுகின்றேன், நானே இங்கு சர்வாதிகாரி. இப்பொழுது உன் மனதில் ஓடும் என்ன ஓட்டங்களை அறிந்தே இருக்கின்றேன். ஆனால் மகளே, ஒன்றை புரிந்து கொள். பழி வாங்குவதால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வதில்லை. அவர்கள் அக்குணம் படைத்தவர்கள்தான். ஆனால் நீயோ அப்படி இல்லை. உன் பண்புகள் வேறு. நீயும் பழி வாங்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களின் வடிவங்களில் நீயும் ஒன்றாய் மாறுகின்றாய். அப்படி நீ மாறினாய் என்றால் நீயும் வீழ்ந்து உன்னிடம் உள்ள நற்பண்புகளும் வீழ்ந்துவிடும். அது உன் நிம்மதியின் கதவை மூடிவிடும். அந்த கதவிற்குள் சிக்கிக் கொள்ளாதே மகளே. நீ சிக்கிக் கொள்ள மாட்டாய் என்பதும் எனக்கு நன்கு தெரியும். ஆனால் இந்த அறிவுரை உன் ஆன்மாவிற்கு அல்ல, மாயை நிறைந்த உன் மனதிற்கு மட்டுமே. அதனால் உனக்கு அரணாய் எந்த ஈர்ப்புகளும் நெருங்காமல் நான் பார்த்து கொள்வேன்.
உன் மனதில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவன் நானாக இருந்தும் உன்னை விடுவிக்க நானும் உன் மாயைகளுடன் போராடிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க, உன்னை காப்பாற்ற அத்தனை ரூபங்களையும் எடுத்தே தீருவேன். உனக்குள் உன்னை முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள், சிந்தனைகள் என எல்லாவற்றில் இருந்தும் உன்னை நான் விடுதலை செய்வேன். உன் மனதை காயப்படுத்தும் உன் மனதிற்கே இந்த நிலைமை என்றால் வெளியில் உன்னை காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா? அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஒருவர் உன்னை பழி வாங்கினால் நீ பதிலுக்கு அதை செய்யாதே. இது சிறியது பெரியது என விஷயங்கள் என அனைத்திற்கும் கூறுகின்றேன். அவர்களைப் போல் நீயும் நடந்தால் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வேறுபாடு? ஒன்றை நன்றாக புரிந்து கொள். நீ என் பிள்ளை. உனக்கு என்ன நேர்ந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்தாலும் பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கைவிட்டு விடாதே. அதுவே உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கை கொடுக்கும். நானே உன் கூடவே நின்று அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். கவலைப்படாதே கண்மணி, நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். நீ உனக்காக யோசித்ததை விட, உனக்காக என்னிடம் வேண்டுதல் வைத்ததை விட, உன் குடும்பத்திற்காக உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளுக்காகவும் தானே அதிகமாக யோசிக்கிறாய், கவலைப்படுகிறாய், எல்லாமே என்னிடம் கேட்கிறாய். அப்படி இருக்கும்போது உன்னுடைய தகப்பனாக இருந்து உனக்கான விஷயங்களை நான் தானே செய்து கொடுக்கின்றேன். உனக்கு வரப்போகின்ற பிரச்சனை பற்றி உன்னிடம் சொல்லி உன்னை கவனமாக இருக்கும்படி எச்சரிப்பதற்காகத்தான் அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னதான் நான் உனக்கு துணையாக உன்னுடனே இருந்தாலும் நீயும் ஒரு சில விஷயங்களை புரிந்து கொண்டு கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம்தானே செல்லமே. அதுதானே உனக்கு காலாகாலத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும்.
உன்னை சுற்றி சில மாயை வலைகளும் சில மாயை உறவுகளும் சூழ்ந்து இருப்பதை உணராத அப்பாவி குழந்தையாக நீ இருக்கிறாய். உனக்கே தெரியாமல் உன்னை வீழ்த்துவதற்கான சதி திட்டமும் சில போராட்டம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன்னுடனே நெருக்கமாக இருந்து கொண்டு உன் முகத்திற்கு நேராக சிரித்து பேசிக்கொண்டு உன்மேல் பாசமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டும் உன் முதுகுக்கு பின்னால் உன்னை வீழ்த்துவதற்கும் தாழ்த்துவதற்கும் காலத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கின்ற சில பேர் உன்னை சுற்றி இருப்பதை புரிந்து கொள். ஆனால் இது தெரியாமல் நீ அவர்களிடமே சென்று உன்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்து கொண்டு வேதனையும் வெளிப்படுத்துகிறாய். உன் வேதனையை அவர்களுக்கு மகிழ்ச்சி தருவதை உணராமல் உனக்கான ஆறுதலை அவர்களிடமே சென்று தேடுவதை என்னால் பொறுக்க முடியவில்லை செல்லமே. அதனால்தான் உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். இதனால் உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறாயா? உன்னுடைய கவலையும் வருத்தமும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயமும் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கின்ற வரைதான் உனக்கு பாதுகாப்பு. இல்லை என்றால் உன்னுடைய பலவீனம் அவர்களுக்கு எளிதாக புரிந்துவிடும். எங்கு அடித்தால் உனக்கு வலிக்கும், யார் உன்னுடைய பலம், எது உன்னுடைய பலவீனம் என்று எல்லாவற்றையுமே புரிந்து கொண்டு அதன் மூலமாக உன் காலை வாரிவிட திட்டம் தீட்டி விடுவார்கள் செல்லமே. அதனால்தான் உனக்கு அப்பா அடிக்கடி சொல்கின்றேன், உன் மனதில் இருக்கின்ற எது நல்லதோ கெட்டதோ இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் உன் அப்பாவான என்னிடம் பகிர்ந்து கொள் என்று. நீ என்னிடம் சொல்கின்ற விஷயங்களை நான் என் செவிகளில் தாண்டி விடுவதில்லை. அதற்கு பதிலாக அதை சரி செய்வதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவேன். நீ கவலைப்படாமல் இரு, எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமே. ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக.